என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஒவ்வொருவரும் விதவிதமாய் ஓடுகிறோம், அப்படித்தானே? ஒரு சிலருக்கு உலக வேலை, ஒரு சிலருக்கு உன்னதருடைய வேலை, ஒரு சிலருக்கு வீட்டை பராமரிக்கிற வேலை, ஒரு சிலருக்கு வெளியே உள்ள வேலை, தொழிலை பார்க்கிற வேலை. இப்படி எல்லாரும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். மனதிற்கும் இளைப்பாறுதல் இல்லை, சரீரத்திற்கும் பல வேளைகளில் இளைப்பாறுதல் இல்லை. நாங்கள் கூட அப்படித்தான் ஊழிய பாதையில் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். வியாழக்கிழமை ஆனால் ஒரு உபவாச ஜெபம், வெள்ளிக்கிழமை ஆனால் ஒரு bible ஸ்டடி, சனிக்கிழமையிலே காலையிலே ஒரு வேத பாடம், மாலையிலே ஒரு வேத பாடம், மதிய வேளையிலே ஒரு நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ப்ரேயர், ஞாயிற்றுக்கிழமை காலையில் முதல் ஆராதனை, ரெண்டாம் ஆராதனை, மாலையிலே மூன்றாம் ஆராதனை, திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமைகளிலே உட்கார்ந்து தியானித்து ஆயத்தப்படுத்தி செய்ய வேண்டிய எல்லா ரெக்கார்டிங்ஸ், இதை போல ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது சில வேளைகளில் மனமும் தளர்ந்து விடும், சரீரமும் களைத்து விடும். அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? சில வேலைகளை ஒதுக்கி வைத்து விட்டு வா, என் சமூகத்தில் வந்து உட்கார், நான் உனக்கு ஆவியில் இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லுவார். சில வேளைகளில் தேவன் சொல்லுவார், போ, போய் நித்திரை செய் என்று சொல்லுவார். ஆச்சரியமா இருக்கும். ஆண்டவரை நீங்களா சொல்றீங்க? அப்படித்தான் ஆண்டவர் பேசுவார். சரீரத்தை குறித்தும் ஆத்துமாவை குறித்தும் கரிசனையுடைய தேவன் ரெண்டிற்கும் இளைப்பாறுதலை கொடுக்க விரும்புகிறார். சில வேளைகளிலே மனம் சலித்து போகும், சரீரமும் களைத்து போகும், ஆத்துமாவும் களைத்து போகும். மனம் சொல்லும், நீ என்ன பைத்தியக்காரியை போல் இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறாய், உன்னை போல இருக்கிற விசுவாசிகளை பார், அவர்களை பார், வாரத்தில் ஒரு நாள் ஆலயத்திற்கு வருகிறார்கள், அதன் பிறகு அன்றைக்கெல்லாம் போய் இளைப்பாறுகிறார்கள், அவர்கள் சொந்த காரியங்களை கவனிக்கிறார்கள், பயணிக்கிறார்கள், பிள்ளைகளோடு நேரம் செலவழிக்கிறார்கள், கடைக்கு செல்கிறார்கள், எல்லாவற்றையும் செய்கிறார்கள். நீ ஒரு நாளெல்லாம் ஆண்டவருடைய காரியம் என்று ஓடுகிறாய், ஒரு வாரமெல்லாம் ஓடுகிறாய், ஒரு மாதமெல்லாம் ஓடுகிறாய், வருடமெல்லாம் ஓடுகிறாய். இப்படி மனம் பேசும். கூடவே ஆவியானவரும் பேசுவார். உனக்கு பலன் இருக்கிற வரைக்கு ஓடிவிடு, உன்னால் முடிந்ததை செய்துவிடு, உன் பலன் குறைகிற நாட்களில் நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லுவார். பிரியமானவர்களே, உலகத்தில் வாழும் பொழுது பலன் இருக்கிற வரைக்கு ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் சரீரத்துக்கும் ஒரு இளைப்பாறுதல், ஆவிக்கும் ஒரு இளைப்பாறுதல் வேண்டும். ஆவிக்குரிய இளைப்பாறுதல் ஆண்டவருடைய பாதத்தில். ஆண்டவர் சில வேளைகளில் சொல்லுவார், போய் நீ இளைப்பாறு, நித்திரை செய் என்று சொல்லுவார். நானும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போய் நன்றாய் படுத்து நித்திரை செய்துவிட்டு வருவேன், மனமெல்லாம் புதிதாயிருக்கும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்து ஓராவது வசனம். அவர் அவர்களை நோக்கி, வனாந்தரமான ஒரு இடத்தில் தனித்து சற்றே இளைப்பாறும்படி போவோம் வாருங்கள் என்றார்.
ஏனெனில் வருகிறவர்களும் போகிறவர்களும் அநேகமாயிருந்தபடினால் போஜனம் பண்ணுகிறதற்கும் அவர்களுக்கு சமயம் இல்லாதிருந்தது. வனாந்திரத்தில் ஓரிடத்தில் தனித்து போய் சற்றே இளைப்பாறுவோம் வாருங்கள். ஆண்டவருக்கு கூட ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் தேவையாயிருந்தது. ஏனெனில் அவர் மானிட உருவில் மனுஷ சரீரத்தில் பூமியில் வந்தார். எனக்கு அன்பானவர்களே, ரெண்டு காரியங்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, you need physical rest. ஒரு எல்லை மீறி ஓடிக்கொண்டிருக்காதிருங்கள். ரெண்டு, you need spiritual rest. அதற்காக ஆண்டவர் பாதத்தில் காத்திருக்க தீர்மானியுங்கள். நேரங்களை ஒதுக்குங்கள், மற்ற காரியங்களை விலக்குங்கள், தேவனோடு தரித்திருங்கள், வார்த்தையோடு தரித்திருங்கள். ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்திருந்தால் ஆவியிலும் இளைப்பாறுதல், ஆத்துமாவிலும் இளைப்பாறுதல், சரீரத்திலும் இளைப்பாறுதல். இந்த ரெண்டு இளைப்பாறுதலையும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தர விரும்புகிறார். சற்றே தனித்திருந்து இளைப்பாறுவோம் வாருங்கள் என்று சொன்ன ஆண்டவரோடு நீங்கள் இளைப்பாருங்கள். ஆத்துமாவிலே புது பலன் அடைவீர்கள், மீண்டும் எழுந்து ஓடுவீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, பாரங்களும் துன்பங்களும் நிறைந்த இந்த உலகத்தில் உம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. குடும்ப தேவைகளுக்காய் ஓடுகிறார்கள், பிள்ளைகளுக்காய் ஓடுகிறார்கள், படிப்பிற்காய், வேலைக்காய் ஆண்டவரே தங்கள் தேவைகள் சந்திக்கப்படும்படி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உங்க பிள்ளைங்களுக்கு இளைப்பாறுதலை தாங்க ஆண்டவரே. சரீரத்திலும் இளைப்பாறுதலை கொடுங்க, ஆத்துமாவிலும் இளைப்பாறுதலை கொடுங்க. உமது சமூகத்தில் உம்மோடு தரித்திருக்க உங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன். தேவரீர் உம்முடைய வலதுகரத்தை நீட்டி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. சரீரத்தை கெடுத்து கொள்ளாதபடி சரீரத்திற்கும் இளைப்பாறுதல் கொடுக்கவும், ஆத்துமாவை கெடுத்து கொள்ளாதபடி ஆத்துமா ஆண்டவரோடு தரித்திருக்கவும் உங்க பிள்ளைங்களுக்கு கற்பிக்கும்படியா ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய கிருபையின் கரம் கூட இருந்து வழி நடத்தட்டும். ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தர விரும்புகிறார். சரீரத்திலும் இளைப்பாறுதல், அந்த இளைப்பாறுதலை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆத்துமாவில் இளைப்பாறுதல், அந்த இளைப்பாறுதலை ஆண்டவர் இயேசுவோடு நீங்கள் தரித்திருக்கும் பொழுது அவர் உங்களுக்கு தருவார். இளைப்பாருங்கள், புது பலனை பெற்று மீண்டும் ஓடுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.